எனக்கு அன்பானவர்களே, மாய்மாலம் மிகவும் மோசமான பாவம். மாய்மாலத்திலிருந்து நாம் ரட்சிக்கப்படாமல் நம் இருதயத்தில் இருக்கிற பாவங்களிலிருந்து ஒன்று கூட நாம் ரட்சிக்கப்பட மாட்டோம். நம்முடைய சிந்தை வாழ்க்கை குறித்து, நம்முடைய இருதயத்தை குறித்து, நம்முடைய எண்ணங்களை குறித்து, நாம் தோற்கடிக்கப்படுகிற காரியங்களை குறித்து நாம் நேர்மையற்றவர்களாக இருப்போமானால், எத்தனை வருடம் நாம் சபையிலே உட்கார்ந்து கொண்டு எவ்வளவு ஆவிக்குரிய செய்திகளை நாம் கேட்டுக்கொண்டிருந்தாலும் நாம் விசுவாசிக்காதவர்கள். நாம் பாவத்திலிருந்து ஒரு காலம் ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொள்ள மாட்டோம். அநேகர் வேத வசனங்களை தங்களுடைய மனதை பயன்படுத்தி அறிந்து கொண்டிருப்பதை, புரிந்து கொண்டிருப்பதை விசுவாசம் என்று சொல்லுகிறார்கள். சகோதரனே, சகோதரியே, வெளிப்புறமான வாழ்க்கையினாலே நீ உன்னை மேன்மையாக எண்ணிக்கொள்ள வேண்டாம். வெளிப்புறமான வாழ்க்கை என்பது அது சுயநீதி. சுயநீதியை தேவன் வெறுக்கிறார். சுயநீதியை விசுவாசத்தினாலே வந்த நீதி என்று சொல்லி எண்ணி வஞ்சிக்கப்பட வேண்டாம். நம்முடைய இருதயத்திலே மாய்மாலமற்ற ஒரு வாழ்க்கை உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். நாம் பொருளாசை உள்ளவர்களாக இருந்தாலும் பரவாயில்லை, நேர்மையாய் ஆண்டவரிடத்திலே, ஆண்டவரே என்னுடைய இருதயத்திலே பொருளாசை உள்ளவனாய் இருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது தேவன் நம்மை மெச்சிக்கொள்வார். தேவன் நம்மை அப்படிப்பட்ட பாவத்திலிருந்து நம்மை விடுதலையாக்குவார். ஆண்டவரே, என்னுடைய எண்ணத்திலே, என்னுடைய சிந்தையிலே நான் இச்சையினாலே தோற்கடிக்கப்படுகிறேன் ஆண்டவரே. நேர்மையாய் ஆண்டவரிடத்திலே நாம் நம்முடைய சிந்தை வாழ்க்கை குறித்து ஒத்துக்கொள்வோமானால் நம்மை தேவன் எளிதாக அப்படிப்பட்ட பாவத்திலிருந்து நம்மை ரட்சித்திட முடியும்.